suriya இப்போ இருக்கிற ஹீரோக்கள்லேயே ரொம்ப ரொம்ப மனிதாபிமானமும் ரசிகர்களின் நலனில் உண்மையான அக்கறையும் கொண்ட ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் படங்கள் தயாரித்து கொண்டும் நடித்து கொண்டும் பல கோடிகளை சம்பாதித்து கொண்டும் அவர் பாட்டுக்கும் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கலாம். ஆனால் மெனக்கெட்டு பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்கிறது, தன்னுடைய மாநில பள்ளி குழந்தைகள் எத்தனையோ பேர் படிக்க வசதி இல்லாமல் வேலைக்கு போய் அவங்க வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பாழாகுது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கை வந்து மேம்படணும் அப்படின்னா நிச்சயமாக கல்வி தேவை அப்படிங்கிறத உணர்ந்த suriya அவர்கள் அந்த அகரம் அறக்கட்டளையை ஆரம்பித்து தான் ஒரு பாலமாக இருக்கார். தான் வந்து முதலீடு பண்ணுறது மட்டும் இல்லாமல், முதலீடு மீன்ஸ் அதாவது தன்னுடைய பணத்தை போடுறது மட்டும் இல்லாமல் பல தன் ஆர்வலர்கள் பல தொழிலதிபர்கள் எல்லாரையும் இதில் கொண்டு வந்து அவங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ண செய்ய, அவங்களோட உழைப்பை இன்வெஸ்ட் பண்ண வச்சு எத்தனையோ கல்வியாளர்களை உள்ளே கொண்டு வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி எடுக்க வைத்து அந்த மாணவர்களுக்கு பள்ளி கல்வி கொடுத்து கல்லூரி கல்வி கொடுத்து இன்னைக்கு வந்து எல்லா ஆஃபீஸ்லேயும் பெரும்பாலும் ஒரு அதிகாரியாகவும் ஒரு என்ன சொல்கிறது எல்லா பொசிஷன்லையும் பார்த்தீங்கன்னா இருக்கிற அளவுக்கு suriya அவர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு அகரம் ஃபவுண்டேஷன். இது சாதாரண விஷயமே இல்லை. அவர் இன்னும் ஐம்பது படங்கள் நடித்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதையும் இதையும் தராசில் வச்சா நிச்சயமாக அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் சூர்யாவை மிகப்பெரிய உயரத்தில் காட்டும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கிற suriya இன்னொரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு மாணவர்களின் நலனுக்காக. என்ன அப்படின்னா, இப்போது நேரு ஸ்டேடியம் நமக்கே தெரியும். நேரு ஸ்டேடியம் என்ன பண்ணுவாங்க, சும்மா ரஜினி கமல் vijay படங்களோட ஆடியோ லான்ச்சு பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. இதை வழக்கமாக அப்போ இருந்து கொண்டுட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக அப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ இப்போது அப்படியே மாறி சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்தாங்க. எது இந்த ஆடியோ லான்ச்சு, சினிமா விழாக்கள் இதெல்லாம் இது சசிகுமார் கூட அண்மையை சொல்லியிருந்தார், சினிமா விழாக்கள் கல்லூரிகள் நடத்துறதுல எனக்கு சுத்தமாக ஈடுபாடே கிடையாது, விருப்பம் இல்லை அப்படின்னு. கிட்டத்தட்ட இதே மாதிரி சம்பவத்தை சூர்யாவும் ஒன்று பண்ணிக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ அகர ஃபவுண்டேஷன் பதினைந்தாவது வருடம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த விதை ஃபிஃப்டீன் அப்படிங்கிற பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இப்போ ஆகஸ்ட் மூணாம் தேதி சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் நடக்குது இல்லைங்களா. இதை முதல்ல நேரு ஸ்டேடியத்தில் வச்சா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்தாங்களாம். ஆனால் suriya அவர்கள் இந்த மாதிரி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விழா, மாணவர்களின் நலனுக்காக எடுக்கப்படுற விழா, அது வந்து மாணவர்கள் மத்தியில் தான் நடக்கணும். நேரு ஸ்டேடியத்தில் வச்சா ஏகப்பட்ட ரசிகர்கள் வருவாங்க. ஆனால் இந்த காலேஜில் வச்சா மட்டும்தான் இங்கே படிக்கிற மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வியோட மகத்துவமும், நம்மளும் நாளைக்கு பெரிய ஆளாகி நம்ம கீழே வளர்ற நம்ம பக்கத்தில் இருக்க சின்னஞ்சிறு குழந்தைகளோட கல்விக்கு உதவலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மனசில் போய் விதைக்கணும். அதுக்காக நம்ம இன்ஜினியரிங் காலேஜ் சாய்ராம் இதுலேயே படிக்க அந்த விழாவை நடத்தலாம் அப்படின்னு suriya சொன்னாராம். suriya அதுதான் suriya. என்னன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் மாணவர்களின் நலனில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு மனிதர். அதுதான் வந்து suriya என்கிற நடிகரை தாண்டி ஒரு மனிதராக அவரை எல்லாராலையும் மதிக்கப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். ஸோ சூர்யாவோட இந்த ஒரு பண்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.